Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சுருக்கோலை பயன்படுத்தி எப்படி வந்து கவலை மீன் பிடிக்க போகிறாங்கன்றதை பார்க்க போகிறோம். மீன் கிடைக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா கடல்லே ஃபுல்லாக நாங்கள் ரவுண்டிங்லேயே தான் இருப்போம். ஒரு சில டைமிங்கில் பார்த்திங்கன்னா ஒரு செட்டு மாதிரி வச்சுருப்போம். அந்த செட்லேயே வந்து காட்டிடும். அப்படி இல்லைன்னா நம்ம கண்ணால் நீர் மட்டத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா மாப்பு ஏதாச்சும் வந்துச்சுன்னா அது வந்து நம்ம பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். அதை வச்சு நாங்கள் மீனை பார்த்து நாங்கள் வலையை இறக்கி பிடிப்போம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், எப்படி மீன் பிடிக்கிறோன்றதை இதில் வந்து தெளிவாக வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறோம். ஏன் இந்த கட்டுமரத்தை வந்து அந்த வலை வ வலைக்கு முன்னாடி வச்சு ஒரு ரெண்டு பேர் ஆளை வந்து சேஃப்டிக்கு நிற்க வைக்கிறாங்கன்னா வெயிட்டுக்காக. அப்போ தான் வந்து வலை வந்து அந்தாண்ட இந்தாண்டே போகாது. போட்டோட வெயிட்டுக்கும் வலையோட வெயிட்டுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். அந்த மரத்தோட வெயிட்லேயே வந்து அந்த போ வலை வந்து ஃபுல்லாக அப்படியே இருக்கும். மாப்பை பார்த்து வலை வளைக்கிறன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த படகுல உள்ள ஒருத்தர் வந்து அந்த வேலையை சரியாக செய்யலைனாலோ கவனக்குறைவாக இருந்தாலோ கண்டிப்பாக வந்து அந்த மீனை வந்து நம்ம பிடிக்கவே முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப ரிஸ்க்கான தொழில் தான் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கவலை மீன் தான் மாட்டியிருக்கு. அது எவ்வளோ மீன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டன்னு வரைக்கும் இதில் வந்து கவலை மீன் இருக்குது. இது வந்து அதிகமாக விலை போகாத மீன் தான். இதை வந்து சமைச்சு சாப்பிட அதிகமாக எடுக்க மாட்டாங்க. கசார்னு சொல்லுவாங்க, ஆயிலுக்கு எடுப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பிராய்லர் கோழி கோழி தீவனத்துக்காக எடுப்பாங்க. மீனை பிடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஒரே ஒரு பைப்பர் படகு மட்டும் வந்து நம்ம பெரிய படகுக்கு பக்கத்தில் ஒட்ட வச்சு வலையை ஃபுல்லாக ஒடிக்கிட்டு ஒரு சின்னதாக ஒரு கூண்டில் ஒரு வலை மாதிரி ஒன்று செட் பண்ணி வச்சுருப்போம். அதை வச்சு பார்த்திங்கன்னா அந்த கூண்டை வச்சு ஏதோ தண்ணி மொள்கிற மாதிரி அப்படியே ஃபுல்லாக மொண்டு எடுத்து திரும்ப வந்து அந்த பைப்பர் படகு ஃபுல்லாக ஆகிற வரைக்கும் அதை சரி பண்ணி விட்ருவோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா காற்று ஓட்டமாக இருந்தால் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம பிடிச்ச மீன்லாம் பார்த்திங்கன்னா அப்போக்குள்ளேயே அதை எல்லாத்தையுமே ஐஸை உடச்சி ஃபுல்லாக வந்து எல்லா தடுப்புலையும் ஃபுல் பண்ணுற அளவுக்கு ஐஸ் போட்டுருவோம். உயிரோடவே துடிக்க துடிக்க அந்த மீனை வந்து நாங்கள் ஐஸ் வைப்போம். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். யாருக்குமே ரெஸ்ட் இருக்காது, எல்லாத்துக்குமே ஒவ்வொரு வேலை இருக்கும். ஐஸ் உடைக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க, ஐஸ் வைக்கிறதுக்குன்னு ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மீன்களை வந்து தனித்தனியாக நெட்டில் எடுத்து தூக்கி கொடுக்கறதுக்குன்னு தனித்தனியாக ஆளுங்க இருப்பாங்க. எல்லாருக்குமே வேலை இருந்தபடியே தான் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய அயில மீன் மாட்டியிருக்கு. பொதுவாக பார்த்திங்கன்னா அயில மீன் வந்து இந்த கவலை மீன் மாப்பில் வந்து வராது. ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா அந்த இரை பிடிக்கிறதுக்காக வரும். கொஞ்சம் சூற மீன்களும் கலந்து மாட்டியிருக்கு. எல்லாமே கடலில் கூட்டமாக நீந்துற மீன் தானே. கூட்டமாக ஒன்றடிக்க ஒன்று நீந்தும் போது பார்த்திங்கன்னா அப்படி வந்து நம்ம வலையில் மாட்டிக்கிறது தான். தொழில் முடிஞ்சதும் வலையெல்லாம் கிளப்பிட்டு எப்படி வந்து அந்த ப படகுல இருந்துச்சோ அதே மாதிரியே ப்ராப்பராக அந்த வலையை வந்து வரிசலாக நாங்கள் வளைச்சி வச்சுருவோம். திரும்ப வந்து நம்ம வலையை இறக்கும்போது அப்போ தான் அந்த வலை வந்து தண்ணியில் கரெக்டாக வரும். அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது மாட்டிக்கிட்டு நம்ம தொழிலே மெனக்கெட்டு போய்டும். அந்த மீன் வர டைமிங்கில் பார்த்திங்கன்னா ஒரே பாடு தாங்க. ஒரே பாடில் அஞ்சு டன் வரைக்கும் நமக்கு மீன் பட்டிருக்கு. இது ஃபுல்லாக வந்து எவ்வளோ ரேட்டு விற்குன்னா கவலை மீன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கம்மி தான். ஆனால் வந்து ஒரு பாக்ஸு ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் அந்த அளவுக்கு எடுப்பாங்க. இது வந்து ஃப்ரெஷ் மீனாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ ரேட்டுக்கு எடுக்கிறாங்க. ஐஸ் பொட்டியே பற்றாமல் இடம் இல்லாமல் கீழெல்லாம் வந்து நிறைய செதறி கிடக்கு. எவ்வளோ ஐஸ் உடச்சி போட்டாலும் சரி அது வந்து சாகவே மாட்டுது பாருங்கள். அப்படியே துடிச்சபடியே தான் இருக்குது. நம்ம வீட்டுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம இறக்குன வலையில் ஏதாவது பூரை இருந்துச்சுன்னா அந்த பூரையை வந்து பொத்துவாங்க. பூரைனா என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த வலை வந்து சின்னதாக கிளியறது தான். அதுக்குன்னு நம்ம விசைப்படகுலே தனித்தனியாக வந்து ஊசி இருக்கும். அது வந்து எல்லோரும் பொத்த மாட்டாங்க. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா சாப்பிட்றவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு விசைப்படகுலையுமே அஞ்சு டன்னு பத்து டன்னு அளவில் சுருக்கோலை வச்சுருப்பாங்க. அந்த வலையை கூட்டுறது பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் கூட ஆகும். ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் சேர்ந்து தான் வந்து அந்த வலையை வந்து கூட்டுவோம். இவ்வளோ ரிஸ்க் எடுத்து அந்த வலையை கூட்டி அந்த மீனை பிடிக்கிறதுக்குள்ளே உயிரே போயிடும் போல், அப்படி தான் சொல்லணும். சின்னதாக ஏதாச்சும் வலையில் பூரப்பட்டாலும் அது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் வரைக்கும் இழுக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு ஆள் இல்லை, அந்த படகுல உள்ள அனைத்து பேருமே நாங்கள் அந்த பூரையை பற்றுவோம். சின்னதாக ஒரு ரெண்டு கன்று மூணு கன்று இருந்திருந்தாலும் சரி, அந்த கூற்றமாக மா மாட்டுற மீன் பார்த்திங்களா, எல்லா மீனுமே அந்த சின்ன பூரை வழியாக எல்லா மீனுமே வெளியாகிடும். அதனால ஒரு கண்ணாக இருந்திருந்தாலும் அதை வந்து நாங்கள் பொத்திட்டு தான் அந்த வலையை சரி பண்ணி தான் வைப்போம். சுருக்குவலை தொழிலும் ரொம்ப ரிஸ்க்கான தொழில் தான். அதுலேயும் மீன் கிடச்சா தான் நமக்கு லாபம். நிறைய டைம் பார்த்திங்கன்னா மீ நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்குறவங்கள யாருக்காவது மீன் சேல்ஸுக்கு தேவைப்பட்டாலும் சரி, அப்படி மீனை வாங்கி சமைச்சு சாப்பிட தேவைப்பட்டாலும் சரி, நம்ம சேனல் மூலயமா நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணி மார்க்கெட் ரேட்டை விட ரொம்பவே கம்மியான ரேட்டுக்கு நம்ம விசைப்படகுலேருந்தே மீன் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஆலையும் கொடுத்து வச்சுக்கோங்க. நாங்கள் தினமும் அப்லோட் பண்ணுற மீன் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.